எஸ் ஆர் எம் தமிழ் பேராயத்தின் சொல் தமிழா சொல் மாண்புமை பாரிவேந்தர் தலைமையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்கும் பிரம்மாண்ட இறுதிச் சுற்று ஏப்ரல் ஏழு எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகம் காட்டாங்குளத்தூர்.
புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை. அண்ணாமலை டெல்லி சென்றார். அண்ணாமலை அவரை காட்டினார், இவரை காட்டினார் என்ற எந்த வம்பு சண்டைக்கும் நான் வரவில்லை. நான் போட்டியில் இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தென்காசி காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோவிலில் திருப்பணிகள் முழுவதுமாக முடியாத நிலையில் அரசின் பெருமைக்காக அவசர கதியில் கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்துவதா என இந்து முன்னணி கண்டனம் தெரிவித்துள்ளது. சட்டத்தை பற்றி தெரியாத, மக்கள் பிரச்சனை பற்றி தெரியாத ஒரு நடிகர் வக்பு சட்ட திருத்த மசோதாவில் நாடகம் ஆடுகிறார். தவெக தலைவர் விஜய் மிகப்பெரிய ஹிந்து விரோத தீய சக்தி என்பதை ஹிந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா கூறியுள்ளார். டிஎன்பிஎஸ்சி மற்றும் எம்ஆர்பி மூலம் பல்வேறு பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட அறுநூற்று இருபத்தி ஒரு நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை தமிழக முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார். நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேகதாது அணைக்கு அனுமதி பெற கர்நாடக அரசு தீவிரம் காட்டி வரும் நிலையில் தமிழக அரசு அமைதி காக்காமல் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது நீட் தேர்வை ரத்து செய்வோம் என கூறி கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவித்தது திமுக. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு பொதுமக்கள் மரண அடி கொடுப்பார்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மத்திய அரசு நமது நீட் தேர்வு விலக்கு கோரிக்கையை நிராகரித்தாலும் அத்தேர்வுக்கு எதிரான தமிழக அரசின் போராட்டம் ஓய்ந்து விடாமல் தொடரும். அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்களுடன் ஒரு ஆலோசனை கூட்டம் வரும் ஒன்பதாம் தேதி மாலை நடைபெறும் என்று சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வுக்கு முடிவு கட்டுவதில் இனியும் தாமதம் காட்டக்கூடாது. கல்வியை விட உயிர் பெரிது என்பதை உணர்ந்து தற்கொலை முயற்சிகளை மாணவ செல்வங்கள் கைவிட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள கோகுலம் நிதி நிறுவனத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிறுவனம் எம்புரான் திரைப்படத்திற்கு ஃபைனான்ஸ் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் ரசாயனம் கலந்த தர்பூசணி பழங்கள் எங்கேயும் இல்லை. எனவே பொதுமக்கள் அச்சப்படாமல் தர்பூசணிகளை வாங்கி சாப்பிடலாம் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் திடக்கழிவு மேலாண்மைக்கு உருவாக்கப்பட்டுள்ள தூய்மை இயக்கத்திற்காக முதல்வர், துணை முதல்வர் மற்றும் அதிகாரிகளை கொண்ட நிர்வாக குழு உள்ளிட்ட குழுக்களை அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு அளித்த பிரதமர் மோடிக்கும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயலுக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நன்றி தெரிவித்துள்ளார். வேளாண் துறை சார்பில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில் ஏழு இடங்களில் ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையங்கள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். தென்காசி காசி விஸ்வநாதர் கோவிலில் கும்பாபிஷேகத்திற்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்கி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிம்ஸ்டெக் நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்த இருபத்தி ஓரு அம்ச செயல் திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி முன்மொழிந்துள்ளார். வங்கிகளில் நகை கடன்களை வட்டியை மட்டும் செலுத்தி புதுப்பிக்கும் முறையை ரத்து செய்யும் சுற்றறிக்கையை செல்லாது என அறிவிக்க கோரிய வழக்கில் ரிசர்வ் வங்கி தலைமை பொது மேலாளர் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்குகளை விசாரிக்க சென்னை, காஞ்சிபுரம், திருச்சி, ஈரோடு உட்பட பதினான்கு மாவட்டங்களில் சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி அறிவித்தார். தமிழகத்தில் எட்டு I P S அதிகாரிகளை பணியிடை மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை டிஜிபியாக சீமா அகர்வால் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். நாடாளுமன்ற மக்களவை இன்று காலை பதினோரு மணிக்கு கூடிய நிலையில் நாடாளுமன்ற இரு அவைகளும் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்டன. பின்னர் பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைந்தது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட வக்ஃபு மசோதாவை எதிர்த்து விரைவில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று காங்கிரஸ் கட்சி தெரிவித்துள்ளது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஏழு சதவீத பரஸ்பர வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்ததை கண்டித்து காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. கர்நாடக முதல்வர் சித்தராமையா மீதான நில மோசடி வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க அனுமதி வழங்கி அம்மாநில உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்கும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் செலவிலான இத்திட்டம் நான்கு ஆண்டுகளுக்குள் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிராவில் நியூ இந்தியா கூட்டுறவு வங்கி மோசடி வழக்கில் தொடர்புடைய ஐந்து பேரின் நூற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஊட்டி கொடைக்கானலுக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை, வாகனங்களுக்கு மட்டுமே கட்டுப்பாடு என சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. உலகில் வாழும் முக்கிய மூன்று மதங்களை இணைத்து ஒரே மதமாக உருவாக்கும் பெரும் முயற்சி நடந்து வருவதாக அகில இந்திய இமாம் அமைப்பின் தலைவர் உமர் அகமது இலியாசி கூறியுள்ளார். மகாராஷ்டிராவில் டிராக்டர் கிணற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பெண்கள் எட்டு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னையில் கார் பார்க்கிங் பிரச்சனையால் நீதிபதி மகனுடன் கைகலப்பில் ஈடுபட்ட பிக்பாஸ் பிரபலம் தர்ஷன் கைது செய்யப்பட்டார். டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனைக்கு எதிரான வழக்கை வேறு மாநில உயர்நீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திமுக அரசு செய்த தவறால் இளைஞர்களின் காவல்துறை கனவு பறிபோவதை அனுமதிக்க முடியாது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் பதவி நீக்கத்தை அந்நாட்டின் அரசமைப்பு நீதிமன்றம் உறுதி செய்தது. கேரளாவில் இடது ஜனநாயக முன்னணிக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் வகையில் கொச்சி மினரல்ஸ் வழக்கில் முதல்வர் பினராயி விஜயனின் மகள் வீணா மீது வழக்கு தொடர மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அமெரிக்காவின் கான்சாஸ் மாகாணம் செயின்ட் பீட்டர்ஸ் கத்தோலிக்க ஆலயத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் பாதிரியாராக இருந்த அருள் காரசலா என்ற இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவரை மர்ம நபர் ஒருவர் ஆலயம் அருகே சுட்டுக் கொன்றார். மியான்மரில் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சக்தி வாய்ந்த பூகம்பத்தால் ஏற்பட்ட கட்டிட இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை மூன்றாயிரத்தை தாண்டியுள்ளது. கருத்து வேறுபாடு காரணமாக பரஸ்பரம் விவாகரத்து கோரிய வழக்கில் இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷும் பாடகி சைந்தவியும் வரும் செப்டம்பர் இருபத்தி ஐந்து அன்று நேரில் ஆஜராக சென்னை குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்களை கடந்த மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படை கைது செய்தது. இதையடுத்து தமிழ்நாடு மீனவர்கள் பதிமூன்று பேரை இலங்கை அரசு விடுதலை செய்தது. காவல்துறையில் காலியாக உள்ள ஆயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது எஸ்ஐ பணியிடங்களுக்கு தகுதியுள்ள நபர்கள் வரும் ஏழாம் தேதி முதல் மே மூன்றாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. தஞ்சாவூரில் கலெக்டரின் உறவினர் என கூறி ஆடிட்டரிடம் ஒரு கோடி ரூபாய் பறித்த அரியலூரைச் சேர்ந்த இன்ஸ்பெக்டர் நெப்போலியன் கைது செய்யப்பட்டார். சமூக வலைதளத்தில் தன் மீது அவதூறான கருத்துக்களை தெரிவித்ததாக கோவில் ஆர்வலர் ரங்கராஜன் நரசிம்மன் மீது அவதூறு வழக்கு தொடர அனுமதி கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆன்மீக சொற்பொழிவாளர் துஷ்யந்த் ஸ்ரீதர் மனு தாக்கல் செய்துள்ளார். மருதமலை முருகன் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கான எழுநூற்றி ஐம்பது சிறப்பு தரிசன பாஸை திமுகவினருக்கு மட்டுமே கொடுத்துள்ளனர் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் வக்ஃபு மசோதாவுக்கு நடந்த விவாதம் புதிய சாதனை படைத்துள்ளது. இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நிறைவேற்றப்பட்ட இ எஸ் எம் ஏ சட்டத்தின் போது நடத்தப்பட்ட விவாதமே அதிக நேரம் உடையதாக இருந்தது. அப்போது பதினைந்து மணி நேரம் ஐம்பத்தி ஒரு நிமிடங்கள் விவாதம் நடத்தப்பட்டது. ஆனால் வக்ஃபு மசோதாவுக்கு பதினேழு மணி நேரம் இரண்டு நிமிடங்கள் விவாதம் நடத்தப்பட்டுள்ளது என கிரண் ரிஜிஜு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நீட் தேர்வுக்கு எதிராக திமுக நடத்தும் அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம். நீட் தொடர்பான திமுகவின் நாடகத்தில் நடிக்க விரும்பவில்லை என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். கச்சத்தீவு பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும். கச்சத்தீவு விவகாரத்தில் இடைக்கால தீர்வாக இலங்கையிடம் தொன்னூற்று ஒன்பது ஆண்டு குத்தகை ஒப்பந்தம் போட வேண்டும் என தவெக தலைவர் விஜய் இலங்கை செல்லும் பிரதமர் மோடிக்கு வலியுறுத்தல். இந்தியா வங்கதேச உறவை கெடுக்கும் வகையில் செயல்படுவதை தவிர்க்க வேண்டும் என வங்கதேச அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனிஸிடம் பிரதமர் மோடி தெரிவித்தார் என மத்திய வெளியுறவுத்துறை செயலர் விக்ரம் மிஸ்ரி கூறினார். உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் மசூதிக்கு சென்ற மூன்று நபர்கள் அனைத்து பாதுகாப்பையும் மீறி அங்கு ஹிந்து மத சடங்குகளை செய்ய முயன்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு நடைமுறைக்கு வந்தது. ஒய் பிரிவு பாதுகாப்பின்படி விஜய்க்கு எட்டு முதல் பதினோரு பேர் கொண்ட துப்பாக்கி ஏந்திய மத்திய ரிசர்வ் படை கமாண்டோக்கள் சுழற்சி முறையில் பாதுகாப்பு வழங்குவர். மகாத்மா காந்தி வரிசையில் பத்து ரூபாய் மற்றும் ஐநூறு ரூபாய் தாள்கள் விரைவில் வெளியிடப்படும் என்று ரிசர்வ் வங்கி இன்று தெரிவித்தது. தஞ்சாவூர் ராசா மிராசுதார் அரசு மருத்துவமனையில் நோயாளிகளோடு வலம் வரும் தெரு நாய்களால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். விருதுநகர் அருகே வெம்பக்கோட்டையில் நடைபெற்று வரும் மூன்றாம் கட்ட அகழ்வாய்வில் செம்பினால் செய்யப்பட்ட அஞ்சனக்கோல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.